வணக்கம். கள்வனின் காதலி தொடர்ச்சியை பார்த்துட்ருக்கோம். இது பாகம் ரெண்டு. பாகம் ஒன்றில் கதாநாயகனையும் கதாநாயகியையும் பார்த்துட்டோம். ஆனால் ஒரு பெரிய திருப்பம் என்னென்னா, கதாநாயகிக்கு வேறொரு இடத்துல திருமண நிச்சயம் ஆயிருக்கு. அதை தாண்டி கதாநாயகனும் கதாநாயகியும் சேர்றாங்களா இல்லையான்றதை பார்க்கலாம் வாங்க. இது பகுதி மூன்று, பாழடைந்த கோவில். பூங்குளம் கொள்ளிடத்தின் தென்கரையிலுள்ள கிராமம். ஊருக்கு வடக்கே போகும் குறுகலான வண்டிப்பாதை வழியாக கொஞ்ச தூரம் போனோமானால் ராஜன் வாய்க்கால் எதிர்ப்படும். சாகுபடி காலத்தில் இந்த வாய்க்காலில் ஒரு ஆள் மட்டத்திற்கு மேல் ஜலம் அதிக விரைவாக போய்க் கொண்டிருக்கும். மூங்கில் பாலத்தின் வழியாக ராஜன் வாய்க்காலை தாண்டி அப்பால் சென்றால் கொள்ளிடத்தின் லயன் கரையை அடையலாம். லயன் கரையிலிருந்து வடக்கே பார்த்தால் வெகு தூரத்துக்கு நாலா பக்கமும் அடர்ந்த காடுகள் தென்படும். தண்ணீர் துறைக்கு போக ஒரு குறுகலான ஒற்றையடி பாதை மட்டும்தான் இந்த காட்டை பிளந்து கொண்டு போகின்றது. நீரோட்டத்துக்கு அருகே போக போக மரம் செடி கொடிகளின் நெருக்கம் குறைந்து வந்து நீர்க்கரையில் ஒரே நாணல் காடாயிருப்பதை காண்போம். அந்த பிரதேசத்தில் லயன் கரைக்கும் நதியில் நீரோடும் இடத்துக்கு வெகு தூரம் இருக்கிறது. சில இடங்களில் இரண்டு பர்லாங்கு தூரம் கூட இருக்கும். கிழக்கேயும் மேற்கேயும் பல மைல் தூரத்திற்கு அடர்த்தியான காடுகள். பல்வேறு காட்டு மரங்களும் முட்செடிகளும் கொடிகளும் செறிந்து வளர்ந்து மனிதர்கள் அந்த காட்டிற்குள் நுழைவது அசாத்தியமென்றே தோன்றும். ஆனால் கொள்ளிடக்கரையிலே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு அந்த காட்டுக்குள் பிரவேசிப்பது மிகவும் சகஜமான காரியமாய் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதோ அந்த இளநங்கை அவ்வளவு லாவகமாக அந்த செடி கொடிகளை விலக்கி கொண்டு செல்கிறாளே, அது எப்படி சாத்தியம்? ஆமாம், நேற்று முத்தையன் வீதி வழியே வந்தபோது பந்தல் போட்ட வீட்டின் காமரா உஞ்சனலுக்கு முன் கண்ணும் கண்ணீருமாய் நின்றாளே, அந்த பெண்தான் இவள். முன் அத்தியாயத்தில் நடந்த சம்பாஷணையை கொண்டு இவள்தான் கல்யாணி என்று நாம் யூகிக்கலாம். அவளுக்கு பதினேழு பதினெட்டு பிராயம் இருக்கும். அவளுடைய முகத்திலே எழிலுடன் கம்பீரமும் கலந்திருந்தது. அவள் நடையிலே அழகுடன் மிடுக்கும் காணப்பட்டது. நீண்டு பரந்த அவள் கண்களிலே தண்டையுடன் தணலில் ஜுவாலையும் வீசிற்று. அடர்ந்த காட்டுக்குள் அலட்சியமாய் நுழைந்து செல்லும் கல்யாணியை பின்தொடர்ந்து நாமும் போகலாம். அதோ, அது என்ன? யாரோ பாடும் குரல் கேட்கிறதே. அந்த குரலில்தான் எவ்வளவு தீனம், எவ்வளவு துயரம்! பாட்டின் ராகமும் விஷயமும் அந்த சோகமான குரலுக்கு பொருத்தமாகவே இருந்தன. பாட்டின் குரல் வந்த வழியே கல்யாணி சென்றாள். கொஞ்ச தூரம் போனதும் காட்டிலே கொஞ்சம் இடைவெளி தென்பட்டது. என்ன ஆச்சரியம்! இங்கே ஒரு பாழடைந்த கோவில் அல்லவா இருக்கிறது? இந்த மாதிரி கோவில் ஒன்று இங்கே இருப்பது அதற்கு சமீபத்தில் வரும் வரைக்கும் தெரியவே இல்லையே. ஒரு காலத்தில் அது ஏதோ ஒரு கிராம தேவதையின் ஆலயமாய் இருந்திருக்க வேண்டும். இடிந்து போன சுவர்களில் செடிகள் முளைத்து மண்டி கிடந்தன.
ஒரு பக்கத்தில் வேண்டுதல் செய்து கொண்டவர்கள் கொண்டு வைத்த மண் குதிரைகளும் யானைகளும் உடைந்து கிடந்தன. இன்னொரு பக்கம் பெரிய கரையான் புற்றுகள் காணப்பட்டன. ஏதோ ஒரு சமயம் கொள்ளிடத்தில் பெருவெள்ளம் வந்தபோது அந்த கோவில் இடிந்து போக நாலாபுறமும் காடு மண்டி அது அங்கிருப்பதே தெரியாமல் போயிருக்க வேண்டும். இந்த கோவிலின் வாசலில் ஒரு சிறு திண்ணை பாதி இடிந்து கிடந்தது. அதன் பக்கத்தில் ஒரு பெரிய நாவல் மரம் கிளம்பி நிழல் தந்து கொண்டிருந்தது. அந்த இடிந்த திண்ணையின் மேல் உட்கார்ந்து மேற் சொன்னவாறு பாடிக்கொண்டிருந்தான் முத்தையன். கல்யாணி அடிமேல் அடி வைத்து ஓசை கேட்காதபடி நடந்து வந்தாள். முத்தையனுக்கு பின்புறமாய் வந்து நின்று அவன் தலையில் கட்டியிருந்த முண்டாசின் பின்குச்சியை பிடித்து இழுத்துவிட்டு நாவல் மரத்துக்கு பின்னால் மறைந்து கொண்டாள். முத்தையன் திரும்பி பார்க்கவில்லை. அவன் தன்னுடைய உதடுகளை மடித்து கொண்டு ஏதோ பிடிவாதமான தீர்மானத்திற்கு வருபவன் போல் காணப்பட்டான். அடுத்த தடவை அவள் அம்மாதிரி முண்டாசை பிடித்து இழுத்தபோது முத்தையன் சட்டென்று அவள் கையை பிடித்து கொண்டான். கல்யாணி கலகலவென்று சிரித்தாள். ஆனால் முன்புறமாக வந்து முத்தையனுடைய முகத்தை பார்த்ததும் அவருடைய சிரிப்பு அப்படியே பாதியில் நின்று போயிற்று. கல்யாணி, இது என்ன பைத்தியம்? இங்கு ஏன் வந்தாய் என்றான் முத்தையன். கல்யாணிக்கு துக்கம் பொங்கிக் கொண்டு வந்தது. ஏன் வந்தேன் என்றா கேட்கிறாய்? வேறு எதற்காக வருவேன்? உன்னை தேடிக்கொண்டுதான் வந்தேன் என்றாள். என்னை தேடிக்கொண்டா? ஆச்சரியமாயிருக்கிறதே. எதற்காக இந்த ஏழையை தேடி வரவேணும்? தாங்கள் இனிமேல் ரொம்ப பெரிய மனுஷால் அல்லவா? எஜமானியின் வீட்டு வாசலில் என்னை போல் நூறு பேர் கையை கட்டி கொண்டு நிற்பார்களே. அடடா, இத்தனை நேரம் நான் பார்க்கவில்லையே. கழுத்திலே காசு மாலை, காதிலே வைரக்கம்மல், என்ன ஜொலிப்பு, என்ன ஜொலிப்பு, கண் கூசுகிறதே. கல்யாணி அந்த திண்ணையின் மேல் உட்கார்ந்து தீனமான குரலில் அத்தான் என்றாள். அத்தானா? அசட்டு அம்மாஞ்சி என்று வேண்டுமானால் சொல் என்றான் முத்தையன். என் மனது ஏற்கனவே புண்ணாயிருக்கிறது. அதிலே நீ முள்ளை எடுத்து குத்துவது போல் பேசுகிறாய் என்று கூறிய போது கல்யாணியின் கண்களில் நீர் ததும்பிற்று. முத்தையன் பதில் ஒன்றும் கூறவில்லை. தரையை பார்த்து கொண்டு மௌனமாயிருந்தான். கல்யாணி தொடர்ந்து கூறினாள். என்மேல் குற்றம் இருப்பது போல் நீ பேசுகிறாய். நான் செய்த குற்றம் என்ன? உன்னை நானாக தேடிக்கொண்டு வந்தது இதுதானா முதல் தடவை? இந்த ஊரை விட்டு எங்கேயாவது கண் காணாத தேசத்துக்கு இரண்டு பேரும் போய்விடுவோம் என்று எத்தனை நாளாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு வேண்டிய தைரியம் உனக்கு இல்லாவிட்டால் அதற்கு நானா பொறுப்பாளி? இப்போது என்ன? நீ மனத்தை திடப்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். உன்னை விட பெரியது எனக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. நீ கிளம்ப தயாரா? சொல்லு. என்ன பேசாமல் இருக்கிறாய்? முத்தையன் கடுகடுப்பான குரலில், ரொம்ப பேஷான யோசனைதான். நாம் ரெண்டு பேரும் போய்விடலாம். ஆனால் அபிராமியை என்ன பண்ணுவது? அவளை கிணற்றில் பிடித்து தள்ளிவிட்டு போய்விடுவோமா என்றான். கிணற்றில் பிடித்து தள்ளுவானேன்? காலம் வரும்போது அவளை யாராவது வந்து கட்டி கொண்டு போகிறார்கள்.
அவரவர்கள் தலையெழுத்து போல் நடக்கிறது. ஒருவருக்காக இன்னொருவர் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? ஆமாம், ஒருவருக்காக இன்னொருவர் கஷ்டப்படத்தான் வேண்டும். அம்மா செத்து போகும்போது அபிராமிக்கு தாயும் தகப்பனும் இல்லாத குறை தெரியாதபடி காப்பாற்ற வேண்டுமென்று சொன்னாள். அவ்விதமே வாக்களித்தேன். அந்த வாக்கை மறக்க மாட்டேன். அபிராமியை விட்டுவிட்டு என்னால் வர முடியாது. நீ மகாராஜியாக கிழவனை கல்யாணம் செய்து கொண்டு சௌக்கியமாயிரு. கல்யாணி கண்களில் தீப்பொறி பறந்தது. அவள் எழுந்து நின்று, இந்த வார்த்தை சத்தியந்தானா என்று கேட்டாள். சத்தியம்தான் என்றான் முத்தையன். அப்படியே ஆகட்டும். நான் கிழவனையே கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன். உன்னை போன்ற கோழையை காட்டிலும் தலை நரைத்த கிழவன் எவ்வளவோ மேல் என்று சொல்லிவிட்டு கல்யாணி விரைந்து நடந்தாள். அளவற்ற ஆத்திரத்திலும் துக்கத்தினாலும் அவளுடைய கண்களிலிருந்து ஜலம் பெருகி வழிந்தது. அதை காட்டிக்கொள்ள விரும்பாதனால்தானே என்னமோ அவள் திரும்பியே பார்க்கவில்லை. முத்தையன் கல்யாணியை பின்பற்றி ஐந்தாறு அடி சென்றான். மறுபடி பல்லை கடித்து கொண்டு திரும்பி வந்து அந்த இடித்த கோவிலின் திண்ணையில் தொப்பென்று உட்கார்ந்தான். மனிதர்களுடைய இதயம்தான் என்ன ஆச்சரியமான இயல்பு உடையது! யாரிடத்திலோ நம்முடைய அன்பை கங்கு கரையில்லையோ அவர் மேலேயே தான் நமக்கு கோபமும் அளவு கடந்து பொங்குகிறது. யாருடைய பெயரை கேட்ட மாத்திரத்தில் இதயம் கனிந்து உருகுகிறதோ அவர் எதிரே வரும்போது வாயானது கடும் மொழிகளை சொல்கிறது. யாரை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று உடம்பின் ஒவ்வொரு நரம்பும் துடித்து கொண்டிருக்கிறதோ அப்படிப்பட்டவர் வந்த உடனே ஏன் வந்தாய் என்று கேட்பது போல் நடந்து கொள்ள சொல்கின்றது. யாருடைய பிரிவினால் உயிரே பிரிந்து போவது போன்ற வேதனை உண்டாகுகிறதோ அத்தகையவரை உடனே போக செய்யும்படியான வார்த்தைகளையும் சொல்ல தூண்டுகிறது. மனித இருதயம் உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமான இயல்பு உடையதுதான். பகுதி நாலு. விம்மலின் எதிரொலி. முத்தையன் அபிராமியுடனும் துரதிருஷ்டத்துடனும் உடன் பிறந்தவன். அவனுடைய தகப்பனாருக்கு பூர்வீகம் பூங்குளம்தான். ஆனால் அவர் இங்கிலீஷ் படித்து உத்தியோக வாழ்க்கையில் ஈடுபட்டவர். ரெவென்யூ லாகாவில் தாலுகா ஆபீஸ் குமஸ்தாவாக ஆரம்பித்து படிப்படியாக மேல் ஏறி டெபுட்டி கலெக்டர் ஆபீஸில் தலைமை குமஸ்தாவாக வேலை பார்த்து கொண்டிருந்த சமயம் யாரும் எதிர்பாராதபடி அவருக்கு மரணம் சம்பவித்தது. அப்போது முத்தையன் ஹைஸ்கூலில் மூன்றாவது பாரத்தில் படித்து கொண்டிருந்தான். அபிராமி ஏழு வயது குழந்தை. அவர்களுடைய தாயார் தன் கணவன் இறந்ததும் குழந்தைகளை அழைத்து கொண்டு பூங்குளத்திற்கு வந்து சேர்ந்தாள். பூங்குளத்தில் அவர்களுக்கு பத்து ஏக்கரா நன்செய் நிலம் இருந்தது. ஆகையால் இந்த சின்ன குடும்பம் சாப்பாட்டுக்கு துணிக்கு கஷ்டப்படாமல் சௌக்கியமாக வாழ்க்கை நடத்தி இருக்கலாம். ஆனால் முத்தையனுடன் கூட பிறந்த துரதிருஷ்டம் இங்கேயும் அவர்களை விடவில்லை. அவர்கள் ஊருக்கு வந்த மறு வருஷம் கொள்ளிடத்தில் பெருவெள்ளம் வந்து உடைப்பு எடுத்தது. அந்த உடைப்பினால் பூங்குளத்தின் சுற்று வட்டாரத்தில் பலருடைய நிலங்களில் வண்டல் தங்கி அவை மிகவும் செழிப்பாகிவிட்டன. வேறு சிலருடைய நிலங்களில் மணல் அடித்து அவை சாகுபடிக்கு லாய்க்கற்று போயின.
முத்தையனுடைய நிலங்களுக்கு பின் சொன்ன கதிதான் நேர்ந்தது. இரண்டு போகம் சாகுபடியாகி மாவுக்கு இருபது களம் கண்டு முதல் ஆக்கிக் கொண்டிருந்த முதல் தரமான அவனுடைய நிலம் முழு மண்மேடிட்டு போயிற்று. ஆகவே அந்த குடும்பம் நிராதரவான நிலைமையடைந்தது. ஏற்கனவே முத்தையனுடைய தகப்பனார் உத்தியோகம் பார்த்த காலத்தில் பூங்குளத்திலிருந்த அவனுடைய தாயாதிகளுக்கும் மற்றவர்களுக்கும் அவர் மேல் அசூயை இருந்தது. முத்தையன் கொஞ்சம் துடுக்கான சுபாவம் உள்ளவனாயிருந்தபடியால் அவன் பேரிலும் அந்த ஊர்க்காரர்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை. எனவே அவனுக்கு கஷ்டம் வந்த காலத்தில் யாரும் அவன் மேல் அனுதாபப்படவில்லை. அவனுடைய திமிருக்கு நன்றாய் வேண்டும் என்றுதான் நினைத்தார்கள். மேலும் கிராமத்தார்களில் யாருக்கு யார் ஒத்தாசை செய்ய முடியும்? அப்போதோ நெல் விலை மளமளவென்று இறங்கிக் கொண்டிருந்த காலம். ஆகவே அவரவர்கள் காலட்சேபம் நடத்துவதே கஷ்டமாயிருந்த போது மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்வது? சுமார் இரண்டு வருஷ காலம் மணலடித்த பூமியை கட்டிக்கொண்டு மாரடித்தான் முத்தையன். அது ஒன்றும் பிரயோஜனப்படாமல் போகவே மறுபடியும் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படித்து பாஸ் பண்ணி உத்தியோகம் பார்க்க வேண்டுமென்ற ஆசை அவனுக்கு உண்டாயிற்று. அவனுடைய தாயார் வைத்திருந்த இரண்டொரு நகைகளுக்கு இதனால் சனியன் பிடித்தது. அவற்றை விற்று வந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் ஹைஸ்கூலில் பழையபடி மூன்றாவது பாரத்தில் சேர்ந்தான். வருஷ கடைசியில் அவனுக்கு பரீட்சை. தேறவில்லை அவன். இதில் வியப்பும் கிடையாது. வாழ்க்கையில் அடிபட்டு முதிர்ச்சியடைந்த அவனுடைய மனது கேவலம் பள்ளிக்கூடத்து பாடங்களில் கவனம் செலுத்த மறுத்துவிட்டது. அவ்வருஷம் பள்ளிக்கூடத்தில் படித்தபோது பெரிய மனுஷர்களின் பிள்ளைகள் சிலருடன் அவனுக்கு சிநேகமாகியிருந்தது. அதன் பலனாக அவன் மோட்டார் வண்டி விடுவதற்கு கற்றுக் கொண்டிருந்தான். பரீட்சையில் தேராமற் போகவே அவன் படிப்பை விட்டுவிட்டு ஒரு பெரிய மிராசுதாரரிடம் மோட்டார் டிரைவராக அமர்ந்தான். அந்த காலத்தில் மிராசுதாரர்கள் வாங்கிய மோட்டார்களை எப்படி கையை விட்டு கழிப்பது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். எனவே அவன் டிரைவராக போய் ஆறு மாதத்திற்கு மேல் யாரும் வண்டி வைத்து கொண்டிருக்கவில்லை. கடைசியாக அவன் டிரைவராக இருந்த பெரிய மனுஷரிடம் பலத்த சண்டை போட்டுக்கொண்டு இனிமேல் ஒருவரிடமும் சம்பளத்துக்கு டிரைவராயிருப்பதில்லை என்று சபதம் செய்து கொண்டு கிராமத்திற்கு திரும்பினான். ஒன்றுக்கு பின் ஒன்றாக வந்து துன்பங்களால் மனமிடிந்து போயிருந்த முத்தையனுடைய தாயார் அவன் ஊருக்கு திரும்பி வந்த சில நாளைக்கெல்லாம் பிள்ளையையும் பெண்ணையும் இந்த உலகில் தன்னந்தனியாக விட்டுவிட்டு காலம் சென்றாள். இரண்டாவது தடவை முத்தையன் ஹைஸ்கூலில் சேர்ந்து படிக்கப் போனான் என்று சொன்னோமல்லவா? அதற்கு அவனுக்கு தூண்டுகோலாய் இருந்த மற்றொரு காரணமும் உண்டு. அந்த காரணம் கல்யாணி. கொள்ளிடத்தில் உடைப்பு எடுத்த வருஷத்தில் அவன் ஒரு நாள் வண்டி மாட்டுக்கு நல்ல தார்க்குச்சி சம்பாதிப்பதற்காக படுக்கை காட்டில் புகுந்து போய்க் கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று ஐயோ ஐயோ என்று ஒரு சிறு பெண்ணின் குரல் கேட்கவே அந்த திசையை நோக்கி விரைந்து ஓடினான். முன் அத்தியாயத்தில் நாம் பார்த்த பாழடைந்த கோவிலை அடைந்தான். அங்கே ஆச்சரியத்தையும் திகிலையும் ஒருங்கே அளித்த ஒரு காட்சியை கண்டான். நாவல் மரத்தின் கிளைகளில் ஒன்றில் கல்யாணி உட்கார்ந்திருந்தாள். அந்த கிளைக்கு நேர்கீழே பாழும் கோவில் மண்டபத்தின் மீது ஒரு பெரிய குரங்கு உட்கார்ந்திருந்தது. அது கல்யாணி இருந்த கிளையின் மேல் தாவுவதற்கு எத்தனம் செய்து காத்து கொண்டிருந்தது. முத்தையன் ஒரு பெரிய அதட்டல் போட்டான். குரங்கு அவனை பார்த்து உர் என்று பல்லை கடித்துவிட்டு உறுமிவிட்டு காட்டில் ஓடி மறைந்தது. மரக்கிளையின் மேலிருந்த கல்யாணியை பார்த்து மிகவும் கடுமையான குரலில் இங்கே இறங்கி வா என்றான் முத்தையன். கல்யாணி கலகலவென்று ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு சாவதானமாய் நாவல் பழம் பறிக்க தொடங்கினாள். அப்பொழுது அவளுக்கு பதிமூன்று பதினாலு வயதுதான் இருக்கும். முத்தையன் கோபத்துடன் ரொம்பவும் அதட்டி மிரட்டிய பிறகுதான் கல்யாணி இறங்கி வந்தாள். அவன் அவளுடைய மென்மையான காதை பிடித்து லேசாக நிமிண்டிக் கொண்டே, இனிமேல் இங்கெல்லாம் வராதே வராதே என்றான். இந்த காடு என்ன உங்க பாட்டனார் சொத்தா? இங்கே வராதே என்று சொல்ல நீ யார் என்றாள் கல்யாணி. அதெல்லாம் சரிப்படாது, இனிமேல் இங்கெல்லாம் வருவதில்லை என்று சொன்னால்தான் விடுவேன் என்று முத்தையன் கூறி காதை நிமிண்டிக் கொண்டே இருந்தான். அடடா, ஒரு குரங்கினிடமிருந்து தப்பி இன்னொரு குரங்கினிடம் அல்லவா அகப்பட்டு கொண்டேன் என்றாள் கல்யாணி. அவ்வளவுதான், முத்தையன் குபீர் என்று சிரித்து விட்டான். கல்யாணியும் சேர்ந்து சிரித்தாள். இரண்டு பேருடைய சிரிப்பும் சேர்ந்து அந்த நிசப்தமான காட்டில் எதிரொலி செய்தன. இதற்கு முன்னால் முத்தையன் கல்யாணியை பார்த்தது உண்டு, பேசியது உண்டு. ஆனால் இன்று அவளுடைய தோற்றத்திலும் பேச்சிலும் அவன் என்னமோ புதுமையை கண்டான். அவனுடைய இருதயத்தை பறி கொடுத்தான். நாளுக்கு நாள் அவர்களுடைய சிநேகம் வளர்ந்து வந்தது. கல்யாணியை கல்யாணம் செய்து கொண்டாலன்றி வாழ்க்கையில் தனக்கு நிம்மதியிராது என்பதை அவன் உணர்ந்தான். பகுதி அஞ்சு. பள்ளி சொல்கிறது. அபிராமியின் குழந்தை உள்ளமாகிய மகாராஜ்யத்தில் முத்தையன் ஏக சக்கராதிபதியாக அரசு புரிந்து வந்தான். பால்மணம் மாறாத ஒரு பெண் குழந்தை தன்னுடைய தாயார், தகப்பனார், பாட்டன், பாட்டி, மாமன், மாமி, அத்தை, சித்தி முதலிய உறவினர் எல்லாரிடத்தும் செலுத்துவதற்குரிய அவ்வளவு நேசத்தையும் அவள் தன்னுடைய அண்ணன் மீதே செலுத்தி வந்தாள். தட்டு தடுமாறி நடக்கும் சின்னஞ்சிறு வயதிலேயே அண்ணன் பள்ளிக்கூடம் போகும்போது இவள் தானும் போவேன் என்று அழுவாள். அவன் பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பி வரும்போது இவள்தான் வாசல் கதவை திறக்க வேணும். வேறு யாராவது திறந்து விட்டால் அன்று வீடு ரகளைப்பட்டுப் போகும். வீட்டில் தனக்கு பட்சணம் கொடுத்தால் அதை தின்ன மாட்டாள். பத்திரமாய் வைத்திருந்து அண்ணன் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த பிறகு அவனுக்கும் கொடுத்துவிட்டுத்தான் தின்பாள். ராத்திரியில் அவன் கையால் பால் கொடுத்தால்தான் குடிப்பாள். அவன் வைத்தாலும் அடித்தாலும் கூட அவளுக்கு சந்தோஷமே. அவள் பொறுக்காத விஷயம் ஒன்றே ஒன்றுதான். முத்தையன் தன்னுடன் காய்விட்டு விட்டால், அதாவது பேச மாட்டேன் என்று சொன்னால், அதை மட்டும் அவளால் சகிக்க முடியாது. தாங்க முடியாத துக்கம் வந்துவிடும். அழுது கண் சிவந்து போய்விடும். ஏற்கனவே இவ்வாறு இரத்த பாசத்தினால் பிணைக்கப்பட்ட இந்த குழந்தைகள் உலகத்திலேயே அனாதைகளாக விடப்பட்டதினால் இவர்களுடைய பரஸ்பர உறவு ஆயிரம் மடங்கு அதிகமாயிருந்தது. இப்படியாக தன்னுடைய குழந்தை இருதயத்தின் அன்பு முழுவதையும் உரிமை கொண்ட அண்ணன் இப்போது கொஞ்ச நாளாக ஏதோ ஒரு மாதிரியாயிருந்து வருவதை அபிராமி உணர்ந்தாள். அவனுக்கும் தனக்கும் இடையில் ஏதோ ஒரு விதமான மானசீக தடை ஏற்பட்டு வருவதாக அவளுக்கு தோன்றிற்று. அடிக்கடி முத்தையன் சிந்தனையில் ஆழ்ந்து விடுவான். அபிராமி சொல்வது அவனுடைய காதில் விழாது. என்ன அண்ணா யோசிக்கிறாய் என்று கேட்டால், ஒன்னுக்கு ஒன்றும் இல்லை போ என்பான். இவள் ஏதாவது விளையாட்டாய் பேசினால், என்ன விளையாட்டு, சும்மா இரு என்பான். சிரித்தால் கூட சிரிக்க மாட்டான். அபிராமிக்கு உலகம் கொஞ்சம் தெரிய ஆரம்பித்திருந்த சமயம். தங்களுடைய குடும்ப நிலை சரியில்லை, அண்ணனுக்கு உத்தியோகம் கிடைக்கவில்லை என்பது அவளுக்கு தெரிந்திருந்தது. ஆனால் அதனாலெல்லாம் தன்னிடம் அவன் இப்படி இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இளம் வயதிலேயே அவள் காதில் விழுந்த சில வார்த்தைகள் அவளுக்கு ஞாபகம் வந்தன. இந்த துக்கிரி அபிராமி பிறந்தது முதல் இந்த குடும்பத்துக்கு கஷ்ட காலம்தான். ஒருவேளை இது உண்மையாயிருக்குமா? அண்ணன் கூட அப்படி நினைக்கிறானோ? புத்தியிலும் யுக்தியிலும் சாமர்த்தியத்திலும் தன்னுடைய அண்ணனுக்கு நிகர் இந்த உலகத்தில் எங்குமே கிடையாதென்பதே அபிராமியின் எண்ணம். ஆகவே அவனுக்கு உத்தியோகம் கிடைக்காததற்கு காரணம் தன்னுடைய துரதிருஷ்டம் என்ற தீர்மானத்திற்கே அவள் வந்து விட்டாள். ஒரு நாள் இதை பற்றி முத்தையனிடம் பேசத் தொடங்கினாள். ஐயோ, அதனுடைய விபரீதமான விளைவை இப்போது நினைத்தாலும் அபிராமிக்கு உடம்பு நடுங்கிற்று. அண்ணா, முன்னையே எல்லாரும் சொல்லியிருக்கா, நான் பிறந்ததனாலேதானே உனக்கு எல்லா கஷ்டமும், நான் தானே உன் துரதிருஷ்டத்துக்கெல்லாம் காரணம் என்று அவள் சொல்ல ஆரம்பிக்கவும் முத்தையன் தன் சாவி கொத்தில் தொங்கிய பேனா கத்தியை சட்டென்று பிரித்து கொண்டு, அபிராமி, இதோ பார், இந்த மாதிரி வார்த்தை இன்னும் ஒரு தடவை சொன்னாயோ உன்னையும் கொன்றுவிட்டு நானும் செத்து போவேன் என்றான். அதற்கு பிறகு அபிராமி அந்த பேச்சை எடுப்பதில்லை.
ஆனாலும் அண்ணன் ஒரு மாதிரியாய் இருப்பது மட்டும் அவளுக்கு அளவில்லாத மனவேதனையை அளித்து கொண்டிருந்தது. முக்கியமாக இப்போது சில நாளாய் அவனுடைய ஒரு விஷயத்தை பற்றி பேச அவள் துடிதுடித்து கொண்டிருந்தாள். கல்யாணியை முறை பிரகாரம் முத்தையனுக்கு கட்டி கொடுத்திருக்க வேண்டுமென்று அவளுக்கு தெரிந்திருந்தது. ஆகவே கல்யாணிக்கு வேறு இடத்தில் நிச்சயமான செய்தி அபிராமிக்கு அளவில்லாத ஆத்திரத்தை மூட்டிற்று. அதை பற்றி முத்தையனிடம் பேச வேண்டுமென்றும் கல்யாணியையும் கல்யாணியின் தாயார் தகப்பனாரையும் அவளை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறவனையும் வாயார மனதார திட்ட வேண்டுமென்றும் அவளுக்கு ஆத்திரமாயிருந்தது. ஆனால் முத்தையன்தான் இப்போதெல்லாம் அருகில் நெருங்கினாலே எரிந்து விழுகிறானே. முன் அத்தியாயத்தில் சொன்ன சம்பவம் நடந்து இரண்டு நாள் முத்தையன் வீட்டிற்குள்ளேயே உடம்பு சரிப்படவில்லை என்று படுத்து கொண்டிருந்தான். மூன்றாம் நாள் காலை எழுந்து வெளியே போய் வெகுநேரம் ஆறு, குளம், வயல் எல்லாம் சுற்றிவிட்டு வீடு திரும்பினான். அவன் வீட்டிற்குள் நுழைந்ததும் அபிராமி அவன் எதிரில் வந்து, அண்ணா, என்னுடைய கையில் என்ன வைத்து கொண்டிருக்கின்றேன் சொல் பார்க்கலாம் என்றாள். அவளுடைய கைகளை முதுகுக்கு பின்புறத்தில் கோத்து கொண்டிருந்தாள். சொன்னால் எனக்கு என்ன தருகிறாய் என்றான் முத்தையன். சொன்னால் என் கையில் உள்ளதை உனக்கு தந்து விடுகிறேன். சொல்லாவிட்டால் நீ எனக்கு ஒரு கிராமபோன் வாங்கி தர வேணும். சரிதானா? ரொம்ப சரி. அப்படியானால் சொல், என் கையிலே என்ன இருக்கு? நிச்சயமாக சொல்லிவிடுவேன். சொல்லிவிடேன், பார்க்கலாம். உன் கையிலே விரல் இருக்கு. கொண்டா, விரலை தனியாய் எடுத்து கொடு. அபிராமி கொஞ்சுகிற குரலில், போ அண்ணா, உனக்கு எப்போதும் விளையாட்டுதான். எனக்கு ஒரு கிராமபோன் பெட்டி வாங்கி தரேன் வாங்கி தரேன் என்று எத்தனை நாளாய் ஏமாற்றி கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி தன் கையில் இருந்த இரண்டு கடிதங்களையும் அவன் கையில் வைத்துவிட்டு சமையல் அறைக்குள் சென்றாள். முத்தையன் ஊஞ்சல் பலகையில் உட்கார்ந்து கடிதங்களில் ஒன்றை பிரித்தான். அதன் உறையில் தபால் முத்திரை எதுவும் போட்டிருக்கவில்லை. அதற்குள் ஒரு கல்யாண கடிதம் இருந்தது. அதை பார்த்ததும் முத்தையனின் முகத்தில் கோபம் பொங்கிற்று. அந்த கடிதத்தை துண்டு துண்டாய் ஆயிரத்தெட்டு சுக்களாக கிழித்து போட்டான். பிறகு இன்னொரு கடிதத்தை பிரித்து படித்தான். அதை படித்த போது அவனுடைய முகம் மலர்ந்தது. இச்சமயத்தில் வாசற்புறத்தில் மோட்டார் வண்டிகள் குழலூதும் சப்தமும் இன்னும் கட்டை வண்டிகள் பூட்டப்படும் சப்தமும் ஆரவாரமாய் கேட்கவே அபிராமி உள்ளே இருந்து வந்தாள். கூடத்தில் சற்று நின்று முத்தையன் கல்யாண கடிதத்தை சுக்கல் சுக்கலாக கிழித்து போட்டிருப்பதை வியப்புடன் கவனித்தாள். தலையை ஒரு ஆட்டு ஆட்டிவிட்டு வாசற்புறம் சென்றாள். ஒரு நிமிஷத்துக்கெல்லாம், அண்ணா, இங்கே ஓடி வாயேன், வந்து பாரேன், கல்யாண பொண்ணுக்கு மோட்டார் வண்டி வந்திருக்கு, எல்லோரும் கல்யாணத்துக்கு கிளம்புகிறாங்க போலிருக்கு, வாயேன் வந்து பாரேன் என்று கத்தினாள். அதை கேட்ட முத்தையன் பரபரப்புடன் எழுந்து போய் வாசற்படிக்கு அப்பால் நின்ற அபிராமியை பிடித்து இழுத்து உள்ளே தள்ளினான். வாசல் கதவை படீரென்று தாழ்பால் போட்டுவிட்டு அவளை கரகரவென்று இழுத்து கொண்டு வந்து ஊஞ்சலில் உட்கார வைத்தான். அபிராமி கண்ணை கசக்கிக் கொண்டு அழத் தொடங்கினாள்.
சீ அசடே, என்னத்துக்கு அழுகிற என்றான் முத்தையன். நீ தான் வெறுமனே வெறுமனே என்னிடம் கோபித்துக் கொள்கிறாயே, நான் என்ன தப்பு செஞ்சேன்? அடடே, இதற்குத்தானா? உன் பேரில் எனக்கு ஒரு கோபமும் இல்லை அபிராமி. நீ வாசலில் போய் நின்றால் அந்த தரித்திரங்கள் ஏதாவது நினைத்து கொள்ளும். அந்த பீடைகளின் முகத்தில் நீ விழிக்க வேண்டாம் என்றுதான் அழைத்து வந்தேன். அபிராமி கண்ணை துடைத்து கொண்டு சிரித்த முகத்துடன், இல்லை அண்ணா, நம்ம கல்யாணி அக்காவுக்கு தானே கல்யாணம், பார்த்தால் என்ன என்றுதான் என்பதற்குள் முத்தையன் மிகவும் கடுகடுப்புடன், கல்யாணி கல்யாணி கல்யாணி, உனக்கு வேற பேச்சே கிடையாதா? அது கிடக்கட்டும் அபிராமி, நாம் இந்த ஊரை விட்டே போக போகிறோம் தெரியுமா? எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. வேலையா? என்ன வேலை அண்ணா? கலெக்டர் வேலையா? கலெக்டர் வேலைக்கு திருட போகணும். நான் கலெக்டர் வேலை பார்ப்பதாயிருந்தால் அப்பா ஏன் செத்து போகிறார்? உன்னை நாளைக்கு கட்டிக்கொள்ள வருகிறவன் கலெக்டர் வேலை பார்ப்பான். எனக்கு கணக்கு பிள்ளை வேலைதான் கிடைத்திருக்கிறது. திருப்பரங்கோவில் மடத்தில் இதோ பார், உடனே புறப்பட்டு வரும்படி கடிதம் வந்திருக்கிறது என்று சொல்லி கடிதத்தை அபிராமியிடம் கொடுத்தான். அபிராமி கடிதத்தை படித்துவிட்டு, எந்த திருப்பரங்கோவில் அண்ணா? முன்ன அப்பா இருக்கிற போது தெப்ப உற்சவத்துக்கு போனோமே, அதுதானா? ராட்டினத்தில் ஏறி சுத்தி விட்டு மறிக்கொழுந்து மிட்டாயெல்லாம் வாங்கி கொண்டு வந்தோமே, அந்த ஊர் தானே என்றாள். ஆமாம், அந்த ஊரேதான். இந்த சனியன் பிடித்த பூங்குளத்தை விட்டு நாம் நாளைக்கே கிளம்பி போய் விடலாம். இங்கே திரும்பியே வர வேண்டாம். இந்த ஊர் முகத்திலேயே விழிக்க வேண்டாம் என்றான் முத்தையன். டுக் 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 என்று அப்போது சுவரிலிருந்து பல்லி சத்தமிட்டது. பல்லி சொல்கிறது அண்ணா, நல்ல சகுனம் என்றாள் அபிராமி. உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் தனக்காகவே படைக்கப்பட்டன என்று மனிதன் கருதுகிறான். உண்மையில் அந்த பல்லி அப்போது முத்தையனுடைய வருங்காலத்தை அறிந்து சொல்லிற்று என்று ஒப்புக்கொள்வோமானால் அது ஒப்புக்கொள்வோமானால் அது அவனை அது அவனை கிண்டல் செய்து சிரித்தது என்றல்லவா வைத்து கொள்ளுதல் பொருந்தும். என்ன நேயர்களே, கதாநாயகிக்கு கல்யாணம் ஆக போகுது, கதாநாயகனுக்கு வேறொரு ஊரில் வேலை கிடச்சிருக்கு. இப்போ என்னதான் ஆகும், எப்படி தான் இவங்க சேருவாங்க, என்னதான் நடக்க போகுதுன்னு வரும் பதிவுகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த கதையை தொடர்ந்து கேட்க, இது மாதிரி வேறு கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.